Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic முதல் பருவ தேர்வு. இதோடைய த தேர்ட் ஸ்டாண்டர்ட் மூன்றாம் வகுப்பு முதல் பருவ தேர்வு தமிழ் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். முதலாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது டென் மார்க்ஸ்க்கு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க பாருங்கள். மாணவர்கள் எதை கொண்டு பூக்கள் செய்தனர்? எதை வச்சு செய்கிறாங்க? அட்டை. இரண்டாவது வகுப்பறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வகுப்பு கூட்டல் அறை. மூன்றாவது பாருங்க, சின்னுவுக்கு தோட்டக்காரர் என்ன கொடுத்தாரு? தக்காளி. உன்னை தவிர கூட்டல் தவி உன்னை கூட்டல் தவிர இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது உன்னை தவிர. ஐந்து, இலையில் டேஷ் செய்து ஊதலாம், ஊதல். ஆறு, உதவித்தொகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உதவி கூட்டல் தொகை. இங்க பாருங்க, வி உதவி. இங்க பாருங்க, உதவு வா உதவ உதவு அப்படி இருக்கு. அப்போ நம்ம உதவிய இருக்கு. இங்க வந்து இ ஆன்சர் தான் உதவி கூட்டல் தொகை வரும். முடிவு கூட்டல் எடுத்தார் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது முடிவெடுத்தார். எட்டு, நீண்ட தொகை உடைய பறவை மயில். கண் ஒன்பது, கண்டுபிடி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் பிடி. பத்து, வருவது கூட்டல் இல்லை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வருவதில்லை. புரியுதா சில்ட்ரன்? டென் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இப்போ இரண்டாவது ரோமன் பொருள் கூறுக. நித்திலம் முத்து, மு இத்து முத்து. இரண்டாவது உரைத்தல் கூறுதல், கூறுதல் த இல் ராவது பிறரிடம் கேட்டு பெறாது. சேர்த்தல் இணைத்தல். பொருள் பார்த்துட்டிங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது ரோகம் எதிர்ச்சொல். உயரமான தாழ்வான நட்பு பகை வந்தது சென்றது துன்பம் இன்பம். பொருத்தமான குறியீடுகளை சேர்த்து சொல் உருவாக்குக. இங்கேருந்து என்ன கொடுத்துட்டாங்க? குறியீடுகளை கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து படம் கொடுத்துருக்காங்க. என்ன படம்? முதலாவது காளான், கா லா இன் காளான். இது மீன், மீ இன் மீன். இதை எடுத்து எழுதணும் எது வரும்னு பார்த்து. மோதிரம், மோ தி ர இம். செங்கல், சே இங் க இல் செங்கல். ஐந்தாவது ரோமன் பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பு சொற்களின் உதவியுடன் தொடர்புடைய சொல்லை கண்டுபிடித்து எழுதுக. மேலே என்ன கொடுத்துருக்காங்க? கொக்கு, நிலா, பூனை, மரம், பூட்டு. முதலாவது கொஷினை பாருங்க. தண்ணீர், மீன், தண்ணீர்னு கொடுத்துட்டாங்க. பட் அந்த இடத்துல என்ன வரும்னா பறவைன்னு கொடுத்துருக்கணும். கொஷினில் மிஸ்டேக் பண்ணிருக்காங்க. அப்போ எது இது? கொக்கு எழுதிக்கோங்க. கோ இக்கு கொக்கு. இரண்டாவது இரவு வானம் வட்டம். இரவுல இருக்கும், வானத்துல இருக்கும், வட்டமா இருக்கும். என்னது அது? நிலா. நீலா. மூன்றாவது பாருங்க, பால், மீசை, மியாவ். மியாவ்னாவே புரியும், பூனை. இது என்ன குடிக்கும்? பால். இதுக்கு என்ன இருக்கு? மீசை இருக்கும். பூ நை. கிளை, நிழல், மரம், பழம். எது நமக்கு நிழல் தரும்? மரம். பழம் இருக்கிறதுல கிளை இருக்கு. ஸோ மா ர இம்மரம். ஐந்தாவது பாருங்க, வீடு, கதவு, பாதுகாப்பு. வீட்டுக்கு பாதுகாப்பு எது? டோ கதவுல நம்ம என்ன போடுவோம்? பூட்டு. பூ இட்டு பூட்டு. புரியுதா சில்ட்ரன்ஸ்? நெக்ஸ்ட் பாருங்க, ஆறாவது ரோமன், உரிய இடத்தில் நிறுத்த குறி இடுக. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? குறிகளை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? முற்றுப்புள்ளி, காற்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி. இதுல நம்ம இங்க போடப்படும். பள்ளியில் இன்று விளையாட்டு விழா, இதோ விளையாட்டுக்கள் தொடங்கிவிட்டன. அவங்களே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டாப், சாரி முற்றுப்புள்ளி. குழந்தைகள் தவளை ஓட்டம் ஓடுகின்றனர். முற்றுப்புள்ளி. ஆஹா, உணர்ச்சிக்குறி. அழகாக தாவி ஓடுகிறார்கள். Full stop. வேறு என்னென்ன விளையாடுகிறார்கள் தெரியுமா? தொடர் ஓட்டம், கார் புள்ளி, சதுரங்கம், கார்புள்ளி யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இசை நாற்காலி போன்ற விளையாட்டுகள் விளையாடுகிறார்கள். போட்டிகள் முடிந்தன. அதோ அன்பு முதல் பரிசை பெறுகிறான். என்ன பரிசு தெரியுமா அப்படின்றது கொஷின் கேட்குற மாதிரி இருக்கு. ஸோ அது நம்ம வினாக்குறி யூஸ் பண்ணுறோம். ஐ அப்புறம் உணர்ச்சி குறி. பட ப படக்கதை புத்தகம். ஓகே, இதில் கம்மா சாரி முற்று கொஷின் மார்க்கு, இந்த கம்மா இதே சொல்லி சொல்லி வாயில் இந்த முற்றுப்புள்ளி இந்த மாதிரி வரவே மாட்டேங்குது இல்லை வாயில். முற்றுப்புள்ளி, கார்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி, இந்த நாலுமே எங்கே யூஸ் பண்ணணும்னு நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க சில்ட்ரன், பொருத்தமான சொல்லை கண்டறிந்து எழுதுக. நடனம், தழையை தின்னும், புத்தகத்தை நீயும். இல்லை சாரி, இது ரெண்டும் இல்லை. நடனம், தழையை தின்னும். யாரு? ஆடு. இப்போ நம்ம ஆடுறதுக்கும் நடனம் சொல்லுவோம், தழையை தின்றதும் ஆடு. புத்தகத்தை நீயும் மாடிக்கு ஏறி செல்ல உதவுவது, அரிசியை அளக்க பயன்படுவது படி. புத்தகத்தை நீயும் படின்னு சொல்கிறோம், மாடிக்கு ஏ ஏறுறதுக்கும் படி சொல்கிறோம், அரிசி அளக்கிறதும் படியில். தமிழ் மாதங்களில் ஒன்று சட்டையை. தமிழ் மாதங்களில் ஒன்று என்னது? தை. சட்டையை நம்ம என்ன சொல்கிறோம்? தைக்கிறோம், தை. நத்தையின் முதுகில் இருப்பது ஓடு. விரைவாக ஓடு. வீட்டின் கூரையாக வேய்வது ஓடு.
நத்தையுடைய முதுகில் என்ன இருக்கும்? ஓடு இருக்கும். விரைவாக நாமளும் ஓடுறோம், ஃபாஸ்ட்டாக ஓடுறோம். வீட்டின் கூரையும் வெயிலதும் ஓடுது. எட்டாவது ரோமன் பாருங்க. உரிய சொல்லை எடுத்து எழுதுக. பெயர் எது செயல் எதுன்னு எழுத போகிறோம். மயில் ஆடுகிறது. இதில் பெயர் செயல். பெயர் வந்து மயில், செயல் வந்து ஆடுகிறது. அண்ணன் வரைகிறான். அண்ணன்றது பெயர், செயல் வந்து வரைகிறான். குரங்கு தாவுகிறது. குரங்குன்றது பெயர், தாவுகிறது செயல். ஆசிரியர் எழுதுகிறார். ஆசிரியர் என்றது பெயர், எழுதுகிறான் என்றது செயல். எழுதுகிறார். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் லாஸ்ட் ரோமன் வந்துட்டோம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? அடி கோடிட்ட சொல்லுடன் ஒத்த ஓசை உடைய சொல்லை எடுத்து எழுதுக. மேலே கொஷினாக கொடுத்துட்டாங்களா? ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆணி, துள்ளி, பெட்டி, பந்து. வள்ளி குதிப்பாள். வள்ளி துள்ளி எழுதிக்கோங்க. சிந்து ஆடினாள். என்ன ஆடினாள்? பந்து. வேணி சுவரில் அடித்தாள். வேணி என்ன அடித்த சுவரில்? ஆணி. பாட்டி தந்த பெட்டி. உரிய சொல் கொண்டு நிரப்புக. ஒரு நாள் மாலை என்ன பண்ணுறாங்க? வேலை. எழில் எங்கே போகிறான்? பள்ளி முடிந்து பூங்காவிற்கு சென்றான். எந்த பள்ளி வரும் எழுதணும். இது வந்து வீட்டில் இருக்க பள்ளி. இந்த பள்ளி வந்து ஸ்கூல். அங்கே பூக்கள் மணம் வீசின. மூணு சுழி நான் வரும். திடீரென்று மழை பெய்தது. மழை. எழில் நனைந்தபடியே பூங்காவில் விளையாட மகிழ்ந்தான். நைன்த் ரோமன் பாருங்க. படங்களை உரிய சொற்களோடு இணைத்து எழுதுக. இது என்னது? இது நூல். இந்த நூல், இதுவும் என்னது? இது நூல். இதுவும் இதுவும் நம்ம மேட்ச் பண்ணுறோம். இது என்னது? இது தேசிய கொடி. ஸோ கொடி. இன்னொரு கொடி எங்க? இதோ. இது என்னது? இது மாலை நேரம். இதுவும் மாலை. ஆறு. இது ஓடுறதும் ஆறு. புரியுதா சில்ட்ரன்? இப்போ நம்ம வினா விடை வந்துட்டோம். கீழ்கண்ட வினாக்களில் ஏதேனும் நான்கு வினாக்களுக்கு விடையளிக்கவும் இருக்குது. நான் உங்களுக்கு இங்கே அஞ்சு கொஷினுக்கும் ஆன்சர் சொல்கிறேன் பாருங்கள். முதலாவது, இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் எங்கு சென்றனர்? எங்கே போனாங்க? நான் கொஷினை ஆன்சர் எழுதிட்டே வந்திருக்கா பாருங்க. இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் அத்தை வீட்டுக்கு சென்றனர். எங்கே போனாங்க? அத்தை வீட்டுக்கு போனாங்க. நெக்ஸ்ட், பாட்டி என்ன விற்று கொண்டிருந்தார்? பாட்டி எலுமிச்சை விற்று கொண்டிருந்தார். பாட்டி என்ன விற்றாங்க? எலுமிச்சை. இந்த வேர்டை நல்லா பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக கொஷின்லேயே இருக்குது. பொன்வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கவில்லை? உதவித்தொகை தேவைப்படுவோர் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவர் என்ன பண்ணாரு? உதவித்தொகை கூட்டத்தில் கலந்துக்கல. உதவித்தொகை தேவைப்படுவோர் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அவை யாவை? தமிழில் இருக்கிற மொத்தம் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அவை யாவை?
பாருங்க, ஃபோர்த் கொஷின், மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. என்னென்ன? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இரு, இன்னு. இதுதான் ஃபோர்த்தோடைய ஆன்சர். எவருடன் சேர்ந்து இருப்பது மிக இனிமையானது? அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்து இருப்பது மிக இனிமையானது. இதுதான் ஃபைவ் கொஷின்ஸோடைய ஆன்சர்ஸ். புரிஞ்சுதா சில்ட்ரன்? இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்த்தோன்னா, மூன்றாம் வகுப்போட குவார்டர்லி எக்ஸாம் வினாவிடையை பார்த்தோம். முதல் பருவ தேர்வுடைய வினாவிடை எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேவா? உங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.